வணக்கம் நேயர்களே. இது வந்து சமூக வலைதள காலம். இதில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் போடுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் பொறுப்பேற்றுக்கிற நிலைமை தான் இந்த காலத்தில் இருக்குது. நம்ம வந்து ஏன்னா நமக்கு தெரியாமையே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ ஒரு ட்வீட்டோ இல்லை Facebookலேயோ இல்லை இன்ஸ்டாலேயோ ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து சமூக அக்கறை அப்படின்ற பேரில் ஏதாவது பதிவு பண்ணுறதோ இல்லை ரீட்வீட் பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம எவ்வளோ அளவுக்கு கவனமாக இருக்கணும். அது வந்து ஒரு சின்ன விஷயம், நம்ம சாதாரணமாக பதிவு பண்ணுற விஷயம் கூட நமக்கு எதிராக கோர்ட்டு, சிறை அப்படின்னு போய் முடியும் அப்படின்றதுக்கான ஒரு விளக்கமாக தான் இந்த நிகழ்ச்சி. இதில் என்னென்னா, மாட்டிக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய நபர். ஏற்கனவே இடி ஒரு பக்கம் அவருக்கு சம்மன் அனுப்பிச்சு கூப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்தில் இது ஒரு சின்ன ஊவா முள்ளுன்னு சொல்லுவாங்க, குத்திக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த வழக்கும் அவருக்கு மாட்டிகிட்டு இருக்குது. அவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை ரீட்வீட் பண்ணும் பொழுது அது வந்து அவருக்கே பெரிய ஒரு சிக்கலாக மாறினதை நம்ம பார்க்குறோம். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு சின்ன ஒரு ட்வீட்டை, ஒரு யூடியூபருடைய ட்வீட்டை அவர் ரீட்வீட் பண்ணது இன்றைக்கி வந்து அவருக்கு சம்மன் வரைக்கும் போய் அது ஹைகோர்ட் வரைக்கும் இன்றைக்கி பஞ்சாயத்தில் இருக்குது. அவரை வந்து சம்மனுக்கு ஆஜராகியே தீரணும் அப்படின்ற லெவல் போகுது. அப்படி என்ன அவர் பண்ணார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவதூறு வழக்குகள்னால் என்ன, அவதூறு வழக்குகளை நம்ம எப்படி எதிர்கொள்கிறது, நாம் இன்றைக்கி இருக்கிற ஒரு செல்ஃபோனில் கூட ஒரு சின்ன ட்வீட்டோ மற்ற ரீட்வீட்டோ ஏதாவது பண்ணும்பொழுது நாம் சட்ட பிரச்சனையில் சிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். நமக்கான ஒரு பாதுகாப்பான விஷயம் அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா உணர்ச்சி வசப்படுறதுன்றது அந்த நேரத்துக்கு நமக்கு சரியாக இருக்கும். 10 லைக்கு 100 ரீட்வீட்டு அப்படின்றக்கப்போ நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வழக்குன்னு வந்தால் பெரிய மன உளைச்சல். அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பேசுவோம். இந்த மாதிரி நீங்கள் ட்வீட் பண்ணுறீங்க, ரீட்வீட் பண்ணுறீங்க, அதனால் யாராவது பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள் மேலே வழக்கு தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் வந்து அவதூறு வழக்கு அப்படின்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையில் எழுதுகிறதோ இல்லாட்டி ஒரு யூடியூப்பில் பேசுகிறதோ ஏதோ ஒரு வகையில் யாராவது ஒரு நபர் பாதிக்கப்படுகிறார் அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுது அப்படின்னா உங்கள் மேலே வழக்கு தொடரலாம் அப்படின்றது அவதூறு வழக்குகளுடைய ஃபஸ்ட்டு அடிப்படை. அவதூறு வழக்கு தொடர்றதுல 2 வகை இருக்குது. ஒன்று சிவில் வழக்கு, இன்னொன்று கிரிமினல். ரெண்டுமே வந்து வெவ்வேறு வகை. ஆனால் அவதூறு வழக்கு அப்படின்னு தொடர்றதுக்கு முன்னாடி ஒரு சம்மந்தப்பட்டவருக்கு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பணுன்றது நடைமுறை. இப்போ நீங்கள் ஒரு இது பேசிட்டீங்க, ஒரு தப்பாக ஒருத்தரை பற்றி பேசிட்டீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பேசியிருக்கீங்க இந்த சந்தர்ப்பத்தில், அது என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறது, அதனால் நீங்கள் வந்து எனக்கு இது சம்மந்தமான இந்த நோட்டீஸ் வெளியான 7 நாட்களுக்குள் தகுந்த விளக்கம் கொடுக்கணும். இது சம்மந்தமாக நீங்கள் எந்த இதில் வெளியிட்டீங்களோ அதுலேயே மன்னிப்பு கோரி அந்த செய்தியை நீக்கணும் அல்லது மன்னிப்பு கோரணும். அப்படி பண்ணாத பட்சத்தில் உங்கள் மேல் வழக்கு தொடர்ந்து இவ்வளோ ரூபா, இப்போ 1 கோடி ரூபா, 2 கோடி ரூபா, 50 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா, எதுவோ அவங்களுக்கான அந்த இதுக்கு நாங்கள் வந்து நஷ்டஈடு கோருவோம் அப்படின்றது ஒரு வகை. அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 7 நாளோ 10 நாளோ அவங்க டைம் கொடுத்து நோட்டீஸ் அனுப்பிச்சது பீரியடுக்குள்ளே அதுக்கான ரிப்ளையோ இல்லை அவங்க ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லைன்னா சம்மந்தப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை நாடுறாங்க. அப்படி நீதிமன்றத்தில் போகும்போது தான் இந்த வழக்கு வந்து சிவில் வழக்கா கிரிமினல் வழக்கா அப்படின்னு ரெண்டில் ஏதாவது ஒன்று அவங்க தீர்மானித்து போடுவாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சிவில் வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மன்னிப்பு கோர்றது, அதில் சமாதானம் ஆகிடுவாங்க. அப்படி இல்லைன்னா சில பேர் நஷ்டஈடு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற முறையில் இது பண்ணும்போது கோர்ட்டு என்ன நஷ்டஈடு சொல்லுதோ அந்த நஷ்டஈடை கொடுத்தாகணும் அப்படின்றது போகும். இதில் சிவில் வழக்குலேயே சிவில் வழக்கு தொடுக்கிறவருக்கு சில நடைமுறைகள் இருக்குது. அவர் வந்து 50 லட்சம், 1 கோடி, 10 லட்சம் எவ்வளோ அவர் வந்து நஷ்டஈடாக கேட்குறாரு அப்படின்னா அந்த சிவில் சூட் ஃபார்ம் பண்ணும்போது ஃபைல் பண்ணும்பொழுது அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நீதிமன்றம் சொல்கிற ஒரு குறிப்பிட்ட தொகையை முன்வைப்பு தொகையாக செலுத்திட்டு தான் இந்த வழக்கையே வந்து அவங்க தொடுக்க முடியும். இது ஒரு பார்ட்டு. கிரிமினல் வழக்கு, கிரிமினல் சூட் அப்படின்னா நீங்கள் வந்து இவர் செய்த இந்த செயல் என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைச்சிருக்குது, அதனால் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இவருக்கு வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது போடுறது தான் கிரிமினல் வழக்கு. இந்த வழக்கு ட்ரையல் நடக்கும், விசாரணை மற்ற இதெல்லாம் நடந்து அதுக்கு கடைசியில் என்ன இது வருதோ அதற்கான விளைவை சம்மந்தப்பட்டவர் அனுபவிப்பார் அல்லது வழக்கு ரத்து செய்யப்படும். இதுதான் நடைமுறை. சிவில் வழக்குகள் தொடர்றது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த சிவில் வழக்கு தொடரணும்னா நீங்கள் நஷ்டஈடு கேட்குறதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை நீதிமன்றத்தில் செலுத்திவிட்டு தான் நீங்கள் சிவில் வழக்குகள் தொடர முடியும் அப்படின்னு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம், அதில் அந்த வழக்கு நடந்து ஒருவேளை வழக்கு ரத்து ஆகலாம் அல்லது நஷ்டஈடு அல்லது மன்னிப்பு கோரி ஏதோ ஒரு வகையில் அந்த வழக்கு முடித்து வைக்கப்படும். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் சொல்லணும்னா அப்சரா ரெட்டி அவங்க வந்து அதிமுகவில் இருக்கிற ஒரு திருநங்கை பிரமுகர். அவங்கள பற்றி ஒரு யூடியூபர் வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் அவங்களுடைய நற்பெயருக்கு எடுக்கிற வகையில் அவர் போடுறாரு. இது சம்மந்தமாக அவங்க வழக்கு தொடர்றாங்க. 50 லட்ச ரூபா நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடர்றாங்க. இதில் அவர் வந்து அவங்களுக்கும் பதில் கொடுக்கல, அவங்களை சமாதானப்படுத்துகிறதோ அல்லது அவங்களுக்கு உரிய பதிலோ எதுவுமே கொடுக்கல. அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் விசாரணையில் ஆஜராகாத விளைவு அது வந்து எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பாக மாறி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சதீஷ்குமார் 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்ட அடிப்படையில் அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டுள்ளது. அவர் அந்த 50 லட்ச ரூபாய் கட்டுகிறாரா அல்லது மேல்முறையீட்டுக்கு செல்கிறாரா என்றது அடுத்து அடுத்து வரும் விஷயங்கள். இதில் வந்து கிரிமினல் வழக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது 2 சட்டப்பிரிவு கீழே வருது. ஒன்று 499, இன்னொன்று 500 IPC. இதில் 499 அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த வகையில் அந்த கிரிமினல் நடவடிக்கைகள் வருது அப்படின்றத பற்றி பேசுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த 500 அந்த பிரிவு என்ன சொல்ல வருதுன்னா தண்டனைனா டிஃபர்மேஷனில் எவ்வளோ தண்டனை, என்ன அபராதம், தண்டனை அபராதம் சேர்ந்து கட்டுவது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களை பற்றி பேசுது. இதில் செக்ஷன் IPC 500 கீழே டிஃபர்மேஷன் கேஸில் 2 வருடம் அதிகபட்ச தண்டனை கொடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு சூரத் நீதிமன்றத்தில் 2 ஆண்டு தண்டனை இதே மாதிரி ஒரு அவதூறு வழக்கில் கொடுக்கப்பட்டது நம்ம பார்த்துருப்போம்.
இந்த விஷயம் இப்படி போகிறதோட இப்போ 499 பற்றி பார்க்கலாம். இப்போ 499ல் எது எதெல்லாம் வந்து உங்களுக்கு அவதூறு வழக்கு தொடுக்கிறதுக்கான வாய்ப்புள்ள விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீங்கள் வந்து ஒரு எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது பேச்சு அல்லது ஒரு மேடை பேச்சு அல்லது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து ஒரு பொதுவெளியில் ஒருத்தர் நபரை பற்றி அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தோடு நீங்கள் வந்து பேசியிருந்தீங்கன்னா அது இந்த அவதூறு வழக்கு கீழே வரும். இதில் டிஃபர்மேஷன் கேஸில் நீங்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் அது ஆதாரப்பூர்வமாக இருக்குது அப்படின்னா அது டிஃபர்மேஷன் கீழே வரும். இதில் வந்து நீ எப்படி வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ பாதிக்கப்பட்ட நபர், எதிர்மனுதாரர், அவருக்கு வந்து எந்தெந்த வகையில் நீதிமன்றம் அந்த சட்டங்கள் வந்து அனுகூலமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ குற்றம் சாட்டப்பட்ட நபர் அல்லது எதிர்மனுதாரர் அப்படின்னு வச்சுக்கிட்டா அவருக்கு வந்து எது எதெல்லாம் டிஃபர்மேஷனில் வராது அப்படின்னு அவர் தரப்பில் வைக்கலாம் அப்படின்னா, நான் வந்து ஒரு விஷயத்தை நான் பொதுவெளியில் ஒரு நபரை பற்றி சொன்னேன், அது அவர் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்குது அப்படின்னு எதிர்மனுதாரர் வழக்கு போட்டிருந்தா, இங்கே குற்றம் சாட்டப்பட்ட நபர் இல்லை அந்த மாதிரி எண்ணத்தோடு பண்ணல, பொது நலனுக்காக இது வந்து இந்த பேச்சோ எழுத்தோ அல்லது வேறு ஏதோ வகையில் இந்த விஷயங்கள் வெளியே வருது சொல்லப்பட்டது அப்படின்னா, ஒரு பொதுநல நோக்கோடு இது சொல்லப்பட்டது அப்படின்னா அது வந்து டிஃபர்மேஷன் கீழே வராது. ஆனால் அதை கோர்ட்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, அவர் மேலே டிஃபர்மேஷன் கேஸ் வருதுன்னா அந்த நபர் பொதுமக்கள் நலன் சார்ந்த விஷயத்துக்காக ஒரு விஷயத்தை வெளியில் கொண்டு வர்றாரு. அதில் ஒரு அதிகாரியோ அரசு துறையோ இல்லை வேறு தனிநபரோ யாராவது பாதிக்கப்பட்டுன்னு வழக்கு தொடர்றாங்கன்னா அந்த நபர் கொண்டு வந்த விஷயமோ அல்லது சொல்லப்பட்ட விஷயமோ பப்ளிக் இன்ட்ரெஸ்ட், பொதுமக்கள் நலனுக்கான விஷயமாக இருக்குது அப்படின்னா அது வந்து டிஃபர்மேஷன் கீழே வராது. இது மாதிரி 9 வகையான இதை சொல்கிறாங்க. முக்கியமான 2 மட்டும் நான் இப்போ சொல்லியிருக்கேன். அவதூறு வழக்குகளில் 3 முக்கிய வழக்குகள் இந்திய அளவில் பிரபலமானது. அதில் 3ல் 2 தமிழ்நாட்டை சேர்ந்தது அப்படின்றது தான் ஒரு காமெடியான விஷயம். அதுலேயும் சுப்பிரமணியம் சாமி ரெட்டத்தில் இருக்கார் அப்படின்றது இன்னொரு ஒரு விஷயம். இந்த 3 வழக்குகள் அப்படின்னு பார்க்கணும்னா, சமீபத்தில் மிக பிரபலமாக இந்திய அளவில் பேசப்பட்டது ராகுல் காந்தி சொன்ன ஒரு வார்த்தை, மேடையில் பேசின ஒரு விஷயம் அவதூறு வழக்காக தொடுக்கப்பட்டு சூரத் நீதிமன்றத்தில் அவருக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. உடனடியாக அவருடைய 2 ஆண்டு தண்டனை என்பதால் அவர் வந்து உடனடியாக தகுதி இழப்பு செய்யப்பட்டார். அவருடைய குடியிருப்புலேருந்து அவரை காலி பண்ணி அவர் எம்பி பதவியெலாம் பறி போனது. அதுக்கப்புறம் அவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் தன்னை வந்து அந்த தண்டனை ரத்து செய்யப்பட்டதுனால மீண்டும் எம்பியாக தொடர்றாரு. இது ஒரு பார்ட்டு. அந்த விவரங்கள் அனைவருக்கும் தெரியும் என்பதால் அதற்குள்ளே போக விரும்பலை. ரெண்டாவது வழக்கு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சாமி வர்சஸ் ராம்ஜெத் மலானி. இது ராம்ஜெத் மலானி ஸோ எங்கே வராரு அப்படின்னு பார்த்தா, ஜெயின் கமிஷன், ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஜெயின் கமிஷன் வழக்கு விசாரணையில் ஜெயலலிதா அவர்களை ஆஜராகும்படி சம்மன் அனுப்பப்படுகிறது. அந்த சம்மனை எதிர்த்து ஜெயலலிதா நீதிமன்றம் போகிறாங்க. ஜெயலலிதா சார்பில் அவருடைய வழக்கறிஞராக ராம் ஜெத்மலானி வாதாடுகிறார். அப்போது ராம் ஜெத்மலானி குறித்து சுப்பிரமணிய சாமி பொதுவெளியில் சொன்ன சில கருத்துக்களை எதிர்த்து அவர் மீது இவர் வந்து அவதூறு வழக்கு தொடர்ந்து 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு கேட்குறாரு. இந்த வழக்கில் சுப்பிரமணிய சாமி கூறிய கருத்துக்கள் அவதூறுக்கு உட்பட்டவை தான் அப்படின்னு தீர்மானித்து 5 லட்சம் ரூபாய் அவருக்கு அபராதத்தை நீதிமன்றம் விதிக்குது. இது ஒரு வழக்கு. மூன்றாவது வழக்கு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சாமி வெர்சஸ் ஜெயலலிதா. இதில் வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல் புகார்கள் இதெல்லாம் சுப்பிரமணிய சாமி சுமத்திக்கிட்டு வர்றாரு. அதில் பார்த்தீங்கன்னா தனக்கு எதிராக அவதூறு பரப்புகிறார் சுப்பிரமணிய சாமி அப்படின்னு அவர் மீது கிரிமினல் சூட் ஃபைல் பண்ணுறாங்க. 499 500 IPC கீழே அவர் மேலே அவதூறு வழக்கு தொடரப்படுது. இந்த 499 500 IPC வந்து அடிப்படை பேச்சுரிமை 19 கிளாஸ் 2வை வந்து பாதிக்குது, அதற்கு எதிராக இருக்கிறது. ஆகவே இந்த IPC 499 500 அடிப்படை உரிமைகளை பாதிக்கிறதுனால அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு அறிவிக்க கோரி சுப்பிரமணிய சாமி உச்சநீதிமன்றம் போகிறாரு. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் பல்வேறு விசாரணைகளுக்கு பிறகு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எப்படி உங்கள் பேச்சுரிமை கருத்துரிமையை இந்த 4 and 499 500 IPC section பாதிக்குதோ அதே மாதிரி எதிராளியுடைய நற்பெயர்ன்றது அடிப்படை உரிமை அப்படின்றத ஆர்டிகல் 21ல் கொண்டு வர்றாங்க, ரைட் டு ரெப்டேஷன் ஆக்ட். அப்போது அந்த இது வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்படி உங்களுடைய பேச்சுரிமை எழுத்துரிமையை அந்த 19/2 அந்த 19 சப்கிளாஸ் 2 அதை வந்து எப்படி பாதிக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ, உங்களால் எதிராளியுடைய நற்பெயர் பாதிக்கிறது அடிப்படை உரிமை, அவங்களுடைய நற்பெயர்ன்றது அடிப்படை உரிமை, அதனால் வந்து உங்களுடைய அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு வந்து அந்த இதை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அவர் வந்து வழக்கு தொடர்ந்த அந்த criminal defamation act 499 500 IPC அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானதில்லை, உங்களுக்கு அதில் வந்து உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பேசணும்ல, ஒரு பொது நலனுக்காக ஒரு குற்றச்சாட்டோ ஒரு இது பொது வெளியில் வைக்கும் பொழுது அதை வந்து டெஃபமேஷனை எடுத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்குது அப்படின்றத உச்சநீதிமன்றம் சுட்டி காமிக்குது. நம்ம வந்து அவதூறு வழக்குகள் என்னென்ன இருக்குது, அதில் சிவில் கிரிமினல் சூட் இதை பற்றி பார்த்தோம். அப்புறம் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகள், அவதூறு வழக்குகளில் ஒரு 3 முக்கியமான வழக்குகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தோம். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய விவகாரத்துக்கு வருவோம். இப்போ அதிகமாக வழக்கறிஞர்கள் மத்தியில் பலர் மத்தியில் பேசப்படுற விஷயமாக இந்த வழக்கு மாறி போயிருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு ட்வீட்டை ரீட்வீட் பண்ணது குற்றமா, அதுக்கு ஒரு முதலமைச்சரையே சம்மன் கொடுத்து வரவழைப்பார்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. நீதிமன்றம் வேறு சில கருத்துக்களை வைத்திருக்கிறது. என்னன்னு பார்ப்போம். ஒரு நபர் துருவ் ரதி அப்படின்ற ஒரு யூடியூபர், அவர் வந்து பொதுவாக அந்த அரசியல் கருத்துக்கள் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருப்பார்.
அவர் ஒரு பெரிய ஒரு பிரபலமான யூடியூபர். அவர் வந்து தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். என்ன குறிப்பிடுறாருன்னா, என்னை பற்றி அவதூறு பரப்புறதுக்கு பாஜக ஐடி செல்லை சேர்ந்தவர்கள் 50 லட்சம் ரூபாய் கொடுத்து மகாவீர் என்ற நபரை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க அப்படின்னு சில குற்றச்சாட்டுகளை வச்சு அவர் ஒரு யூடியூப் போடுறாரு. அதையே ட்வீட்டும் பண்ணுறாரு. இதை அரவிந்த் கெஜ்ரிவால் ரீட்வீட் செய்கிறார். இந்த ரீட்வீட் செய்தது தன்னுடைய நற்பெயரை பாதிக்கிறது. ஏன் பாதிக்குது அப்படின்னா, முதலமைச்சர் கெஜ்ரிவால்ன்றவர் சாதாரணமானவர் இல்லை. மில்லியன்ஸ் ஆஃப் மில்லியன்ஸ் வந்து அவர்கிட்ட வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்போ இவருடைய ரீட்வீட் மூலியமாக கொஞ்சமாக போகிறது மில்லியன்ஸ் கணக்கான மக்கள்கிட்ட போய் இந்த விஷயங்கள் எங்களை பற்றி அவதூறான கருத்து எங்களை பற்றி இது போய் சேர்ந்துருக்கு, இது எங்கள் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்குது அப்படின்னு தேஷ்பாண்டே அப்படின்ற ஐடி செல்லை சேர்ந்த, பாஜக ஐடி செல்லை சேர்ந்தவர் டெல்லி கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாரு. இதை எடுத்துக்கொண்டு கீழமை நீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராகிறதுக்கு சம்மன் அனுப்புகிறாங்க. இது வந்து சாதாரண ஒரு ரீட்வீட் விஷயம், இதுக்கு போய் எனக்கு சம்மன் அனுப்புகிறீங்களே அப்படின்னு அவர் அதை கீழமை நீதிமன்றத்தில் அப்ஜெக்ட் பண்ணி அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் போகிறார். ஆனால் நாங்கள் கொடுத்தது கொடுத்து தான் நீங்கள் ஆஜராகணும்னு சொன்னோன்னே செஷன்ஸ் கோர்ட்டில் இதை எதிர்த்து அவர் மேல்முறையீடுக்கு போகிறாரு. செஷன்ஸ் கோர்ட்டும் கீழமை நீதிமன்றம் சொன்னது கரெக்டு தான், நீங்கள் அவங்க சொல்கிற அந்த விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கிறது, அதனால் நீங்கள் சம்மனுக்கு ஆஜராகணும்னு அவங்களும் சொல்கிறாங்க. இதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் மேல்முறையீடு போகிறார். அதில் அவங்க கொடுத்த தீர்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்குது. இந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்வர்ணா கந்த சர்மா அவங்க முன்னாடி விசாரணைக்கு வருது. பிப்ரவரி 5 பல்வேறு விசாரணைக்கு பிறகு அவங்க பிப்ரவரி 5 ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. அந்த தீர்ப்பில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இப்போ இருக்கிற இந்த நவீன காலத்தில் பல்வேறு இப்போ டெஃபர்மேஷன் கேஸுனால் ஏதாவது மேடையில் பேசியிருப்பாங்க, இல்லை எழுதியிருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்காக டெஃபர்மேஷன் கேஸ் வர்றதுன்றதை தாண்டி இது சமூக வலைதள காலம் வளர்ந்துக்கிட்டே வருது. ஒரு செல்ஃபோனில் நீங்கள் ஒரு சின்ன ரீட்வீட் பண்ணால் கூட உங்களை கோர்ட்டு வரைக்கும் கொண்டு வந்து நிப்பாட்டுற அளவுக்கு பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த மாதிரி விவகாரங்கள் நவீனமாகிக் கொண்டே வருகிறது. அப்போ நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பண்ணணும். இதை நம்ம வந்து ரொம்ப ஆழ்ந்து கவனித்து விவாதிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு முதல்ல சொல்லிடுறாங்க. ரெண்டாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, இதை ரீட்வீட் பண்ணவர் அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு நற்பெயருக்கு களங்கம் விளைவிச்சிருக்குது, இவருக்கு பல லட்சம் மில்லியன் கணக்கில் இவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுனால இந்த இவர் ரீட்வீட் பண்ணது பல லட்சக்கணக்காக போய் சேர்ந்ததுனால நற்பெயருக்கு களங்கன்னு சொல்கிறத நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. ஏன்னா இவர் வந்து ஒரு முதல்வர், இவர் வந்து ஒரு மில்லியன்ஸில் இவர்கிட்ட ஃபாலோவர்ஸ் இருக்கிறனால இவருடைய ரீட்வீட் வந்து பலரை போய் சேர்ந்துருக்கும் அப்படின்றதுனால இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்குது. அதனால் நீங்கள் அவங்க கொடுத்த சம்மனுக்கு ஆஜராகத்தான் வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இது வந்து இது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த இப்போ ரீட்வீட் செய்கிறது, ட்வீட் ஏதோ ஒரு வீடியோவை எடுத்து போட்டு ட்வீட் பண்ணுறீங்க, இல்லை யாராவது போட்ட ஒரு வீடியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு செய்தியை நீங்கள் ரீட்வீட் பண்ணுறீங்கன்னா எப்படி பாதுகாப்பாக ரீட்வீட் செய்வது, இந்த மாதிரி டெஃபர்மேஷன் கேஸ்லேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு எப்படி பாதுகாப்பான ரீட்வீட்ன்றதுக்கு அவங்க சில நடைமுறைகளை சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியம், எல்லாரும் கவனிங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடியோவை தூக்கி போடுறீங்க, இல்லாட்டி அந்த வீடியோ யாராவது போட்ட வீடியோவையோ இல்லை ஏதோ ஒரு இதையோ போடுறீங்க, அது இல்லாட்டி ரீட்வீட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த உங்களுக்கு அதை பற்றின சரியான ஒரு விவரம் இல்லை, ஆனால் நீங்கள் ரீட்வீட் பண்ணணும் இல்லை ட்வீட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதில் ஒரு பாதுகாப்பான வழிமுறையை சட்டத்தை இந்த மாதிரி டெஃபர்மேஷன் கேஸ் இந்த மாதிரி தப்பிக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ இல்லை இந்த தகவலை நான் வந்து எனக்கு இது உண்மைத்தன்மை பற்றி எனக்கு தெரியாது, அப்போ டிஸ்க்ளைமரில் சப்ஜெக்ட் டு the verification அப்படின்னு போட்டு இதை வந்து நீங்கள் ரீட்வீட் பண்ணுறீங்களோ இல்லை ட்வீட் பண்ணுறீங்களோ என்ன பண்ணாலும் அந்த மாதிரி நீங்கள் போட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சட்டம் இந்த மாதிரி அவதூறு வழக்குகள் பாய்வதிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம் அப்படின்னும் இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. அதனால் நேயர்களே, அவசரப்பட்டு உணர்ச்சிவசப்பட்டு எனக்கு என்னென்னு போடுறத விட சப்ஜெக்ட் டு the verification அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்துட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த உண்மைத்தன்மையை நீங்கள் ஆராய்ந்து கொள்ளுங்கள். நான் வந்து இதை உங்களுக்கு தகவலாக மட்டுமே தர்றேன், இதை நான் வந்து முழுமையாக நடந்ததுன்னு நான் சொல்ல வரல அப்படின்றத லெவலில் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கலாம் அப்படின்றத நம்ம இதிலேருந்து சொல்லக்கூடியது. இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கை ஒரு இதில் ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருந்தனால் சட்டத்தை பற்றி தெரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக நேயர்களுக்காக இது சொல்லப்படுகிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.